கோகுலத்து பசுக்களெல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது, இது எதுக்கு பசுக்களை பற்றி பாடுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி வந்து கோஷ்டாஷ்டமி. அதாவது கோஷ்டாஷ்டமி அப்படிங்கிறது கோனா நமக்கே தெரியும், பசுக்கள். அஷ்டமிங்கிறது எட்டாவது நாள். இது வந்து வளர்ப்பிறை அஷ்டமி. பொதுவாக ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதத்தில் வர வளர்ப்பிறை அஷ்டமி திதி வந்து கோஷ்டாஷ்டமி, அதாவது பசுக்களை போற்று வழிபடுற ஒரு நாளாக வந்து பழங்காலம் தொட்டு வந்து இருந்து வருகிறது. இந்த ஆண்டு வந்து அது கார்த்திகை மாதத்தில் வர்றது. இந்த ஆண்டு ஐப்பசி மாதத்தில், அதாவது நேற்று இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்த நிகழ்வு. இது எப்போன்னா கிருஷ்ணரோட அந்த துவாரபகா யுகத்திலேருந்தே இது வந்து ரொம்ப அற்புதமாக இந்த விழா வந்து நிகழ்ந்துட்டு வருது. ந நமக்கே தெரியும், பசுவோட அந்த உடம்பில் வந்து பவித்திரமாக முப்பத்தி மூன்று கோடி தேவர்களும் வந்து வாசம் செய்கிறாங்க. நம்ம எப்படி தேய்பிறை அஷ்டமி வந்து காலபைரவரை வந்து வழிபடுறாங்க இல்லைங்களா, பிரச்சனைகள்லாம் தீரணும்னு சொல்லிட்டு தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் கும்பிடுற மாதிரி ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய கார்த்திகை மாதம் அஷ்டமி கோஷ்டாஷ்டமி, வளர்ப்பிறை அஷ்டமி இது. ஆனால் இந்த வருடத்தில் வந்து ஐப்பசி மாதத்திலேயே வந்துடுச்சு அந்த திதி. அந்த நாளில் மிக அற்புதமாக நெற்குன்றம், திருச்சிக்கு அருகில் உள்ள விராகலூர் பக்கத்தில் இருக்க விராகலூருக்கு அருகே உள்ள அந்த திரு நெற்குன்றத்தில் வந்து மிக அற்புதமாக நடைபெற்ற அந்த கோபூஜை வந்து இந்த வெள்ளிக்கிழமை நல்ல நாளில் நாம் பார்த்தும் கேட்டும். இந்த நல்ல நாளில் அருள்மிகு தான்யபுரீஸ்வரி உடனமர் திரு நெற்குன்றநாதரின் அருளை பெறலாம் என்று மறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். இந்த நிகழ்வை பார்க்குறவங்க எல்லாருக்கும் வந்து வளர்ப்பிறை அஷ்டமியில் நடந்தனால எல்லாருக்கும் பதினாறு செல்வ பேர்களும் அமையும் அப்படிங்கிறது இதோட தத்துவம். அனைவருக்கும் பதினாறு செல்வங்களும் தான்யபுரீஸ்வரி உடனமர் நெற்குன்றநாதர் அருளட்டும் என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
ஓம் போக ஓம் புவக ஓம் சுபக ஓம் ஜனக ஓம் தபக ஓம் அகக ஓ சத்யம் ஓம் தட்ச வித்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி धियो यो न प्रचोदयात्. ஓமாபக ஜோதிரசக அமிர்தம் பிரம்ம ஓம் பூர்வவசுரோ மமோ வார்த்த சமஸ்த துவிசேஸ்வர ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபேதகாரண்யே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாகாரி சக்தி சம்பத்சராணாம் மத்தியே விஸ்வாவருடநாம சம்வத்சர தட்சிணாயனே சரத் ரதௌ துலாமாசே கோஷ்டாஷ்டமி ஆரம்பகால விநாயக அஷ்டோத்திர நாமாவளிமாவாயாமி. ஓம் ஓம் ஏகதந்தாய நம ஓம் ஓம் கபிலாய நம ஓம் ஓம் கஜகர்ணாய நம ஓம் ஓம் லம்போதராய நம ஓம் ஓம் விகடாய நம ஓம் ஓம் விக்னராஜாய நம ஓம் ஓம் தூமகேதுவே நம ஓம். நானாவித மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. நமः. ஓம் தான்யலக்ஷ்மியே நமः. ஓம் ரக்ஷாயே நமः. ஓம் மகாதேவேஸ்வராய நமः. ஸ்ரீ மகாலட்சுமி நமः. ஓம் தான்யலக்ஷ்மி நமः. ஓம் ஓம் நித்யாசக்தியே நமः. ஓம் கிரியாசக்தியே நமः. ஓம் நானாவித பரிமள மந்திர புஷ்பாணி அஷ்டோத்திர நாமாவளிமாபாகயாமி. ஓம் நமகேஸ்வராய நமः. ஓம் ஈஸ்வராய நமः. முந்தே கரெக்டாக காட்டணும், நமக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாரதே சரண்யே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓ பூஜாம் சாம்பிராணி தீபதூபம் ஆவாகயாமி. ஓம் தேவாயேஸ்வராய நமः. ஓம் நமோ பகவதேஸ்வராய நமः. நானாவிதமந்திரபுஷ்பம் கோடி தேவாதி தேவாபியே நமः. ஓம் சகலகாரேஸ்வராய நமः. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாரதே சரண்யே தேவி நாராயணி நமோஸ்துதே. கோபூஜாம் மத்ய கரிசி நெய்தீபதூபம் ஆவாகயாமி. கோஷ்டாஷ்ட நமः. ஓம் மங்களாய நமः. ஃபேன் ஆஃப் பண்ணுவாங்க.
இதுக்கு மகால கோபூஜாம் தீபதூபம் சகல காரிய அனுகூல பிராப்தி சித்திரஸ்து. பிச்சைலாம் கொடுக்கக்கூடாது. அது என்ன பழக்கம்? யாரை கொடுக்கணும்? தானியலட்சுமி நமாவும் விஜேஸ்வராய நமாவும் கணதாட்சியாய நமாவும் மகாதேவேஸ்வராய நமாவும்.